வணக்கம். நீங்க தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. விஷயத்துக்கு வருவோம். இனிமே ரேஷன் கார்டுல திருத்தம் பண்றது அவ்ளோ ஈஸி இல்ல. ரூல்ஸ் மாறிடுச்சு. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ரெண்டே சான்ஸ் தான். அதாவது பொது விநியோக திட்டத்தோட வெப்சைட்ல சில திருத்தங்கள் செய்யறதுக்கு இப்போ லிமிட் வச்சுட்டாங்க. குறிப்பா இந்த நாலு சேவைகளுக்கு தான் இந்த புது கட்டுப்பாடு பொருந்தும். என்னென்னன்னு பார்க்கலாமா? முன்னெல்லாம் நமக்கு எப்போ தேவையோ அப்போ மாத்திக்கலாம். ஆனா இப்போ வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான். வருஷத்தை ரெண்டா பிரிச்சு ஜான்வரியில இருந்து ஜூன் வரைக்கும் ஒரு தடவை, அப்புறம் ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு தடவை. சரி, எதுக்கு இந்த திடீர் மாற்றம்? இதுக்கு அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கையில காரணம் சொல்லிருக்காங்க. ஒரே குடும்பத்திலிருந்து அடிக்கடி வர விண்ணப்பங்களை குறைச்சு அதிகாரிகளோட வேலையை சுலபமாக்க தான் இந்த ஏற்பாடு. அப்போ நடைமுறையில இது உங்களை எப்படி பாதிக்கும்? இத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு திருத்தத்துக்கு விண்ணப்பிச்சு அது ஓகே ஆயிடுச்சுன்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு அதே சேவைய நீங்க யூஸ் பண்ண முடியாது. இது வெறும் திருத்தங்களுக்கு மட்டும் இல்ல, நகல் ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்றதுக்கும் இதே ரூல் தான். அப்போ இந்த புது சிஸ்டம்ல மாட்டிக்காம எப்படி ஸ்மார்ட்டா வேலை முடிக்கிறது? வாங்க பார்க்கலாம். முக்கியமான டிப்ஸ் இதுதான். அப்ளை பண்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்னா பிளான் பண்ணிக்கோங்க. ஒருத்தரை சேர்க்கணும், இன்னொருத்தரை நீக்கணும்னா ரெண்டையும் ஒரே விண்ணப்பமா கொடுத்துருங்க. அப்போதான் பிரச்சனை இல்ல. சோ இப்ப முன்ன விட உங்க கார்டுல எல்லா விவரமும் சரியா இருக்கான்னு செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.